நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் ஆன்மீக தமிழ்.
இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஆன்மீக தமிழில் புரட்டாசி ஆறு திங்கட்கிழமை இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய ராசி பலன்கள். மேசம் ராசி அன்பர்களே, வருமான உயர்வு குறித்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவுகள் மேம்படும். நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கலைப்பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். எதிலும் திருப்தி இல்லாத சூழல்கள் உண்டாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி ஆதரவுகள் மேம்படும். பரணி ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை பொறுமையுடன் செயல்படவும். ரிஷபம் ராசி அன்பர்களே, குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் திறமைகள் வெளிப்படும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். உயர்கல்வியில் இருந்த குழப்பங்கள் விலகும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் உருவாகும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை திறமைகள் வெளிப்படும். ரோகிணி குழப்பங்கள் விலகும். மிருகசீரிஷம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மிதுனம் ராசி அன்பர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் ஏற்படும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் சாதகமாகும். தள்ளி போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். கடன் பற்றிய சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைகள் மறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருக சீரிஷம் சந்திப்புகள் ஏற்படும். திருவாதிரை மாற்றங்கள் உண்டாகும். புனர்பூசம் ஆரோக்கியம் மேம்படும். கடகம் ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாகன மாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். வியாபாரத்தில் இழுபறியான சூழல்கள் மறையும். உத்தியோகத்தில் திறமைக்கான மதிப்புகள் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை முடிப்பீர்கள். சுப காரிய முயற்சிகள் கைகூடி வரும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் ஆதரவான நாள். பூசம் இழுபறிகள் மறையும். ஆயில்யம் முயற்சிகள் கைகூடும்.
சிம்மம் ராசி அன்பர்களே, கணவன் மனைவி இடையே புரிதல்கள் ஏற்படும். இறைப்பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வியாபார விஷயங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். பேச்சுகளில் பொறுமையை கையாளவும். அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் உயரும். அதிரடியான செயல்கள் மூலம் சில மாற்றங்கள் பிறக்கும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகம் புரிதல்கள் ஏற்படும். பூரம் சாதகமான நாள். உத்திரம் மாற்றங்கள் பிறக்கும். கன்னிராசி அன்பர்களே, தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். மாற்றமான அணுகுமுறையால் நன்மை அடைவீர்கள். செயல்களில் அறிவாற்றல் வெளிப்படும். பழைய நினைவுகளால் மனதில் குழப்பங்கள் உண்டாகும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். உத்திரம் பேச்சுகளில் கவனம். அஸ்தம் வாதங்கள் மறையும். சித்திரை குழப்பமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படும். நண்பர்களிடையே அனுசரித்து செல்வது நல்லது. வாகன தொடர்பான விரயங்கள் நேரிடலாம். ரகசியமான முதலீடு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்கள் இடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வர்த்தக விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். சித்திரை பயணங்கள் ஏற்படும். சுவாதி விரயங்கள் நேரிடலாம். விசாகம் சிந்தித்து செயல்படவும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பாடங்களில் இருந்த மந்த தன்மை குறையும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் மந்தத்தன்மை குறையும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லறம் குறித்த தெளிவுகள் பிறக்கும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதிற்கு விருப்பமானவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். அலங்கார துறைகளில் லாபம் ஏற்படும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பூராடம் முன்னேற்றமான நாள். உத்திராடம் திறமைகள் வெளிப்படும். மகரம் ராசி அன்பர்களே, உறவுகள் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள்.
கூட்டாளிகளிடம் இருந்த வேறுபாடுகள் மறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். மனை சார்ந்த விஷயங்களில் பொறுமை காக்கவும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திராடம் அனுசரித்து செல்லவும். திருவோணம் அனுபவம் கிடைக்கும். அவிட்டம் மாற்றங்கள் உண்டாகும். கும்பம் ராசி அன்பர்களே, எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். சந்தேக உணர்வுகளால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சுப காரிய தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகும். நிர்வாக துறைகளில் பொறுமையுடன் செயல்படவும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படவும். மூத்த உடன்பிறப்புகளிடம் நிதானம் வேண்டும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் உதவிகள் கிடைக்கும். சதயம் அலைச்சல்கள் உண்டாகும். பூரட்டாதி நிதானம் வேண்டும். மீனம் ராசி அன்பர்களே, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் அகலும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். பூரட்டாதி ஆசைகள் நிறைவேறும். உத்திரட்டாதி முன்னேற்றமான நாள். ரேவதி வாய்ப்புகள் கிடைக்கும்.